அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இப்போ துவா பார்க்கலாம் வாங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ். லா ஹவுலா வலா குவத இல்லா பில்லாஹ். வீட்டிலிருந்து வெளியேறும்போது நம்ம இதை ஓதிட்டு போகணும். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுலா வலா குவத இல்லா பில்லாஹ். பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுலா வலா குவத இல்லா பில்லாஹ். அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு வெளியேறுகிறேன். இன்னும் அல்லாஹ்வின் மீதே பொறுப்பு சாட்டினேன். கெடுதியை விட்டும் பாதுகாப்பு கொள் பாதுகாத்து கொள்வதற்கும் இன்னும் நன்மையை செய்வதற்கும் சக்தி தருவதற்கு தருவதா தருவதற்கும் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
எல்லா சப்ஸ்கிரைப் சொந்தங்களும் துவா பண்ணுங்க.